இங்கே வந்தோம்னு சொன்னால் out door shoot உண்டு, வெட்டிங் ஷூட் உண்டு. அதுக்கு நாங்கள் எங்களோட ஊர்லேயே ஒரு முக்கியமாக திகழ்கிற இடம் அந்த பாலத்தில் தான் நாங்கள் இன்றைக்கு out door shoot எடுத்து நாங்கள் கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். பாருங்கள் என்ன மாதிரிண்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த பாலம். இது வந்து முதல் இதில் தான் ட்ரெயின் போனது. ட்ரெயின் போனதும் இதில் தான், மற்ற வெஹிக்கிள் போனதும் இதில் தான். ரெண்டும் ஒன்றா தான் செஞ்சு கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் மற்ற பாலம் ஒன்று கட்டினவங்க வாகனம் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி. அதுவும் ஸ்பெஷலாக இலங்கையிலேயே ரெண்டாவது நீளமான பாலம் எங்களோட மன்னம்பிட்டி பாலம் தான். இதுதான் பழைய பாலம், பாருங்கள். லைட்டாக இப்படி பார்த்து இவிடம் வந்து சரியா கொஞ்சம் க்ளோஸ்.
சரியா? இன்னொரு பார்வை, கழுகு பார்வை.
இதுதான் எங்களோட அடுத்த பாலம். இலங்கையிலேயே நீளமான பாலத்தில் இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிற பாலம் தான் இது.
சரி.